வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 19/7/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று பிரதோஷம் விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்று முதல் ஆடி வெள்ளி. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் மூல நட்சத்திரம். இன்றைய திதி இரவு 7:42 வரை வளர்பிறை திரையோதசி, அதன் பிறகு சதுர்த்தசி. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் மூல நட்சத்திரம். இன்றைய திதி இரவு 10:11 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. இன்றைய ராகு காலம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. யமகண்டம் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு அச்சம், மனக்கவலை, பயம் அதிகரிக்கும். பெருமாள் வழிபாடு நன்மையை பயக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். கடகராசி அன்பர்கள் கவனமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு சிரமங்கள், பிரச்சனைகள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஊக்கத்துடன் செய்து முடிப்பீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு இரக்கம், பாசம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு பேர், புகழ், செல்வாக்கு உயரும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.